ஹரே கிருஷ்ணா. சுரதாஸ்னு ஒரு மிகப்பெரிய பக்தர், அவர் ஒரு கவி. Sant Surdas அப்படின்னு ரொம்ப பிரசித்தமா அவருக்கு பேரு. இந்த சுர்தாஸ்ஜி எங்க இருந்தார் அப்படின்னா பிருந்தாவன்ல இருந்தார். இதுல வந்து அவருக்கு கண்ணு தெரியாது, அவர் வந்து குருடன். ஆனாலும் அவர் கோவர்தன மலை கீழே தான் அவருடைய ஆசிரமம் இருந்தது. அவர் என்ன பண்ணுவார்னா, தினப்பிரகாரம் கோவர்தனுக்கு மேல அங்க மாதவேந்திரபுரி பிரதிஷ்டை பண்ண கோபால்ஜி ஸ்ரீநாத்ஜி விக்கிரகம் இருந்தது. அதை தரிசனம் பண்றதுக்காக தினப்பிரகாரம் கஷ்டப்பட்டு கோவர்தன மலை ஏறி அவர் போய் அந்த கோபால்ஜியை பார்த்துட்டு வருவார், தரிசனம் எடுத்துட்டு வருவார். அப்போ அங்க இருக்கிற அந்த கோவில்ல இருக்கிற பண்டிட்ஜி வந்து பாக்குற, சுர்தாஸ்கோ வயசாயிடுத்து, வயசானவர், போராத்து கண்ணு வேற தெரியாது, இவர் ரொம்ப வேலை மெனக்கட்டு இப்படி தினப்பிரகாரம் இவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க மேல வராரே அப்படின்னுட்டு அவர் சொன்னாரா சுர்தாஸ், சுர்தாஸ் நீங்க வர்றது வந்து எனக்கு சந்தோஷம்தான், பட் ஆனா இங்க வந்து நீங்க என்ன உங்களுக்கு பெரிய லாபம்னு எனக்கு தெரியல, ஏன்னா உங்களுக்கும் கண்ணு தெரியல, அதனால நீங்க இவ்வளவு தூரம் ஏறி வந்தா கூட நீங்க பகவானை வந்து தரிசனம் உங்களுக்கு வந்து பண்றது கஷ்டம் தானே அப்படின்னு அவர் நான் டிஸ்கரேஜ் பண்ண விரும்பல, இருந்தாலும் வந்து இதுதான் நிதர்சனமான உண்மை, அதனால நீங்க பேசாம கீழே இருக்கலாமே அப்படின்னு அவர் சொல்றார். ஆனா சூர்தாஸ்ஜி வந்து ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் ஒண்ணு நடக்கிறது. என்னன்னா, இந்த சூர்தாஸ் தினம் அங்க வரும்போது பகவானுக்கு இன்னைக்கு பீதாம்பர வஸ்திரம், அதாவது எல்லோ கலர்ல மஞ்சள் கலர்ல பீதாம்பரம் வந்து கட்டி விட்டுருந்தாருனாக்கா, பகவானுக்கு ட்ரெஸ் பண்ணியிருந்தாருன்னா கோபால்ஜிக்கு, இவர் வந்து அன்னைக்கு ஒரு பாட்டு பாடுவார். ஏன்னா சுரதாஸ் வந்து மகாகவி இல்லையா, அதுல வந்து பீதா வசன வனமாலிங்கிற மாதிரி பீதாம்பரதாரி அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பீதாம்பரம் கட்டின்னு இருக்கிற அழகா வந்து வர்ணிச்சு ஒரு பாட்டு பாடுவார். அடுத்த நாள் அன்னைக்கு நீல கலர் வஸ்திரம் கட்டியிருந்தா அந்த நீல வஸ்திரத்துக்கு ஏத்த மாதிரி அந்த பகவானுடைய அழகு, அதாவது நீயே கார்மிகில் வண்ண, நீயே வந்து நீல கருநீல மயமானவன், உனக்கு இன்னும் நீல கலர்ல ஒரு வேஷ்டி வந்து இன்னும் அழகா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு பாடுவார். இந்த மாதிரி ஒரு ஒரு கலர் ட்ரெஸ் என்னெல்லாம் அவ வந்து பகவானுக்கு ட்ரெஸ் பண்றாளோ அந்த அழகை வர்ணிச்சு ஒரு பாட்டு பாடுவார். அந்த புஜாரிக்கு ஒரே ஆச்சரியம், இவருக்கு கண்ணு தெரியலன்னு சொல்றாரு, நிஜமாவே கண்ணு தெரியலன்னு சந்தேகமா இருக்கே, கரெக்டா இப்படி வந்து நேரா பார்த்தவா கூட இந்த அளவுக்கு துல்லியமா வந்து பகவானுடைய இந்த அழகையும் இந்த அலங்காரத்தையும் இந்த சிருங்காரையும் இந்த மாதிரி வர்ணிச்சு பாட முடியாது, இவர் பாடுறாரே அப்படின்னு அவர் ஆச்சரியப்பட்டு போயிட்டு இருக்கார். அப்புறம் வந்து சரி ஒரு நாளைக்கு இவரை சும்மா பரீட்சை பண்ணி பார்ப்போமே அப்படின்னுட்டு அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு நாள் சுரதாஸ் வரும்போது அவர் வந்து பகவானுக்கு அன்னைக்கு ட்ரெஸ்ஸே போட்டு விடலை, அவருக்கு வேஷ்டியை பகவானுக்கு கட்டவே இல்லை. அப்படியே விக்கிரகம் வந்து அப்படியே அபிஷேகம் எல்லாம் பண்ணினா எப்படி வச்சிருப்பா அந்த மாதிரி பகவான் வந்து அப்படியே பிளெயினா இருக்காரு அங்க. அப்ப இவர் பாக்குறார், இன்னைக்கு சுரதாஸ் வந்தான்னா என்ன பாடுற பார்ப்போம் அப்படின்னு இவர் நினைச்சிட்டு அவரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காரு சுரதாஸோட ரியாக்ஷன் என்ன இருக்கும் அப்படின்னு. ஆனா அங்க மேல வந்து சுரதாஸ் வர மூலமா அவர் பாடிட்டே வந்த உடனே அங்க கோவிலுக்குள்ள வந்த உடனே கோபால்ஜி அவர் தர்ஷனம் எடுத்துட்டு சிரி சிரின்னு சிரிக்கிறார். சிரிச்சுட்டு என்ன என்ன இன்னைக்கு உனக்கு வந்து உன்னுடைய அந்த பிறந்த பால கோபால் லீலையில ஞாபகம் வந்துருத்தா, யசோதை முன்னாடி இருக்கிற மாதிரியே இருக்கியே இப்படி ஒண்ணுமே போட்டுக்காம அப்படின்னு, இப்படி திகம்பரமா இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரா கோபாலை பார்த்து. அப்ப இவருக்கு ஒரே ஷாக்கு, அடாடா இவரை போய் நம்ம பரீட்சை பண்ண பார்த்தோமே, நம்ம தான் வந்து கண் இருந்தும் குருடன். ஏன்னா இவருக்கு புறத்து கண், அதாவது வெளியில தான் கண் இல்லையே தவிர இவருக்கு அகத்து கண் வந்து ரொம்ப நன்னா இருக்கு. அதனாலதான் இவர் தினம் பகவானை வந்து நன்னா தரிசனம் பண்றார் அப்படின்னு அந்த புஜாரிக்கு புரிஞ்சு போயிடுத்து. அப்புறம் சுரதாஸ் கிட்ட மன்னிப்பு கேட்கிறார், இந்த மாதிரி நான் தான் வந்து இன்னைக்கு பகவானுக்கு வந்து இந்த போஷாக் அப்படின்னு அந்த ஹிந்தில, அதாவது இந்த சிங்காரம் வந்து அலங்காரம் பண்ணாம நான் வச்சிருந்தேன், உங்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும்னு. ஆனா வந்து உங்களுடைய இந்த பாவம் வந்து எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்கு, இந்த பாவத்தெல்லாம் நான் வந்து அனுபவிக்க முடியறது. இந்த மாதிரி ஒரு மகாகவி சுரதாசுடைய பாட்டை வந்து கோபாலும் கேட்கிறேன் நானும் கேட்கிறேன்னு அவர் ரொம்ப சந்தோஷப்படுறார். அப்படிப்பட்ட ஒரு பக்தர் தான் சுரதாஸ். ஏன்னா சுரதாஸ் வந்து இது மட்டும் இல்லை, இன்னொன்னு என்ன அப்படின்னா அவர் ராதாகிருஷ்ணரை நேரையே அவர் வந்து தரிசனம் பண்ணியிருக்கார். அப்படி ஒரு லீலை நடக்கிறது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பார்ப்போம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.